அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு சுகாதாரத்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழக சுகாதாரத்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் வெளியிடப்பட்டுள்ள வேலைவாய்ப்புகளை எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்பதை பற்றியும் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வேலைவாய்ப்பு விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கான முழு லிங்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். அப்ளிகேஷன், நோட்டிபிகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். அதை பார்த்து நீங்க டவுன்லோட் பண்ணி தேவையானவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல Kanyakumari மாவட்டத்திற்கு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. Kanyakumari மாவட்டத்தில் தேசிய சுகாதார திட்டத்தில் மாவட்ட சுகாதார சங்கம் மூலம் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் கீழ்கண்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. அதாவது என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயுஷ் கன்சல்டன்ட் ஒரு பணியிடம், ஆயுஷ் மெடிக்கல் ஆபீசர் யுனானி ஒரு பணியிடம், பார்மசிஸ்ட் சித்தா ஒரு பணியிடம், தெரபியூட்டிக் அசிஸ்டன்ட் ஒரு பணியிடம். இப்பணியிடங்களை நிரப்புவதற்கு பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பத்திரிகை செய்தி வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. தற்போது அப்பணிகளுக்கான அதிகபட்ச வயது ஐம்பத்தி ஒன்பது என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியில் ஐம்பத்தி ஒன்பது வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். எனவே இப்பணியிடத்திற்கு தேவையான தகுதிகள், இன சுழற்சி ஒதுக்கீடு மற்றும் விண்ணப்பம் ஆகியவை இம்மாவட்டத்தின் W W dot Kanyakumari dot N I C dot I N என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணிக்குள் மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோயில், நாகர்கோவில் ஒன்று என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும். ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் என Kanyakumari மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கீழே காலி பணியிட விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பதவி மற்றும் காலி பணியிட விவரம். பதவியின் பெயர் ஒன்று AYUSH consultant, government primary health centre Kuttakuzhi. காலி பணியிடம் ஒன்று. சம்பள விகிதம் ரூபாய் நாற்பதாயிரம். கல்வி தகுதி B S M S registered with respective board council of the state such as Tamil Nadu Board of Indian Medicine அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி ஐம்பத்தி ஒன்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். அப்புறமா ஆயுஷ் மெடிக்கல் ஆபீசர் சம்பளம் ரூபாய் முப்பத்தி நான்காயிரம். இதற்கான கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அப்புறம் pharmacist national AYUSH mission scheme இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத சம்பளம். அப்புறம் தெரபியூட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் பதினைந்தாயிரம் சம்பளம். இதற்கான கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கீழே அதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட சுகாதார சங்கம், Kanyakumari மாவட்டம். ஃபர்ஸ்ட்ல பதவியின் பெயர் எழுத வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரர் விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்ய வேண்டும். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக குறிப்பிடப்பட்டுள்ள முகவரியில் அனுப்பி வைக்க வேண்டும். அதன் பிறகு Namakkal மாவட்டத்தில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. Namakkal மாவட்டத்தில் இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி துறையின் கீழ் தேசிய நல்வாழ்வு திட்டம் மற்றும் மாநில ஆயுஷ் குழுமத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் பிரிவுகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணி வரை வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர், காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, கல்வி தகுதி, வயது வரம்பு, ஊதியம் போன்ற விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர் ஆயுஷ் மருத்துவ அலுவலர், ஒரு பணியிடம். அதற்கான கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஒன்பது வயது, ஊதியம் முப்பத்தி நான்காயிரம். மருந்து வழங்குனர் சித்தா ஐந்து காலி பணியிடங்கள். மருந்து வழங்குனர் ஆயுர்வேதா ஒரு காலி பணியிடம். மருந்து வழங்குனர் யுனானி ஒரு பணியிடம். மருந்து வழங்குனர் ஓமியோபதி இரண்டு பணியிடம். பல்நோக்கு பணியாளர் ஐந்து பணியிடங்கள். இதற்கு தமிழில் நன்கு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆயுஷ் மருத்துவர், சித்தா, சிகிச்சை உதவியாளர், பெண் போன்ற காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, அனுபவ சான்று, ஆதார் அட்டை மற்றும் சாதி சான்றிதழ் ஆகியவற்றின் நகல் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. மேற்குறிப்பிட்டுள்ள பதவிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. மேற்குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு வயது வரம்பு ஐம்பத்தி ஒன்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், Namakkal மாவட்டம் ஆறு மூன்று ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதன் கீழே இதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு மாவட்ட சுகாதார சங்கம், தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம், Selam மாவட்டம். Selam மாவட்டத்தில் உள்ள இந்த காலி பணியிடங்களுக்கும் விண்ணப்பிக்கலாம். முதுநிலை ஆய்வக மேற்பார்வையாளர், முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர், அடிப்படை தகுதிகள், கூடுதல் தகுதி, காலி பணியிட எண்ணிக்கை, சம்பள விகிதம் எல்லாமே தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பிறகு மாவட்ட நலவாழ்வு சங்கம், Tenkasi மாவட்டம். இங்கேயும் AYUSH doctor, therapeutic assistant, multi purpose worker, இந்த மாதிரி சுகாதாரத்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் விருப்பமுள்ள மாவட்டங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த அனைத்து மாவட்டங்களோட அப்ளிகேஷன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆகவே தமிழக சுகாதாரத்துறையில் வெளியிடப்பட்டுள்ள இந்த வேலைவாய்ப்புகளுக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இந்த விண்ணப்ப படிவங்களை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து சம்பந்தப்பட்ட முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.